அந்தர் பல்டி அடித்த சிவி சண்முகம் அதிர்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. நமது அண்ணன் சிவி சண்முகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக முக்கியமான தலைவராகத்தான் அதிமுகவிலே இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட சிவி சண்முகம் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திருந்தி விட்டார். அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல் சமீபத்திலே வெளியாகி அதிமுகவிலே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்ப சிவி சண்முகம் மட்டும் இல்லை என்றால் அதிமுக வழக்குகள், அதாவது அதிமுகவுடைய கொடி சின்னமோ அல்லது பொதுச் செயலாளர் வழக்குகளிலோ எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றிருப்பது அப்படிங்கிறது இயலாத ஒரு காரியமாக இருந்திருக்கு. சிவி சண்முகத்தின் மூலமாகத்தான் ஒவ்வொரு விஷயங்களும் நடத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கடந்த ஒற்றை தலைமை அந்த பிரச்சனை ஆரம்பிக்கக்கூடிய அந்த சமயத்திலே சிவி சண்முகம் தான் முதலிலே வாசிக்க ஆரம்பிக்கிறார். அந்த சமயத்திலே அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேனும் அங்குதான் இருந்தார். அதற்கு அடுத்தபடியாக நடந்த ஒவ்வொரு விஷயமுமே சிவி சண்முகம் இன்வால்வ் ஆயிருக்கிறார் அப்படிங்கிற தகவலை நமது ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நபர் சொல்ல ஆரம்பிக்கிறார். அது மட்டுமல்லாமல் சிவி சண்முகத்தை பொறுத்த வரைக்கும் 20 எம்எல்ஏக்களை தன் கைவசம் வைத்திருக்கிறாராம் நமது அண்ணன் சிவி சண்முகம். இதுவரைக்குமே 20 எம்எல்ஏக்கள், அது மட்டுமல்லாமல் புதிதாக சிவி சண்முகம் அணியில் இணைவதற்கு பார்த்தீங்கன்னா 5-6 எம்எல்ஏக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலுமே ஓபிஎஸ் தரப்பின் மூலம் சொல்லப்படுகிறது. இப்ப சிவி சண்முகம் அவர்கள் நேரடியாக பாஜகவிற்கு ஆதரவாக நிலைப்பாட்டிற்கோ அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு புதிய அணியை உருவாக்குவதற்கு அனைத்து விதமான வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறார். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா கடந்த வருடங்களில் இருக்கக்கூடிய அந்த நிலைமைக்கும் இப்ப இருக்கக்கூடிய நிலைமைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சிவி சண்முகத்தை எந்த ஒரு விஷயத்திற்கும் கூப்பிடுவதும் கிடையாது, கண்டுக்கிறதும் கிடையாது. அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் வேலுமணி, தங்கமணி இந்த மாதிரி நபர்களை மட்டும்தான், ஆர்பி உதயகுமார், ஜெயக்குமார் இந்த மாதிரி நபர்களை தான் அதிகமாக பார்க்கிறாரே தவிர சிவி சண்முகத்தை ஒரு பொருட்டாகவே மதிப்பது கிடையாது அப்படிங்கிற தகவல் பார்த்தீங்கன்னா அதிமுகவிற்குள்ளே வட்டமடித்துக் கொண்டிருந்தது. இப்போ அதுதான் மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சிவி சண்முகம் போன்று பல முக்கியமான தலைவர்கள் இருந்தாலுமே சிவி சண்முகம் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகவும் ஒரு உறுதுணையாக இருந்த ஒரு நபர். அவர் தற்போது பாஜக, அதுவும் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவிடம் ரகசியமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் பேசிக் கொண்டிருப்பதாக தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதுவுமே பாஜகவில் 20 எம்எல்ஏக்களை கூட்டிட்டு போய் இணைப்பதா அல்லது புதிய அணியை உருவாக்குவதா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட வேலைப்பாடுகளை தற்போது சிவி சண்முகம் அவர்களின் மூலமாக பாஜகவிற்குள்ளே பேசப்பட்டுக் கொண்டிருப்பதாக ஓபிஎஸ் தரப்பைச் சேர்ந்த முக்கியமான தலைவர் ஒருவர் ஒரு தகவலையும் சொல்லியிருக்கிறார். இது அதிமுக எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதாவது அடுத்தடுத்த தேர்தல்களிலே தோல்வியும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். 2026க்குள் அதிமுக எப்படியும் ஜெயித்து விடுமா அல்லது அதிமுக முடிந்து விடுமா அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய நபர்கள் விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.